என்னதான்டா உன் பிரச்சனை?
சூப்புக்குண்ணா.
என்ன என்ன உன் பிரச்சனை?
ஐயா
ஏய், என்ன உன் பிரச்சனை? என்ன? அவ்வளோதான், அவள்தான் உன் பிரச்சனை.
அவ்வளவுதான் நானு. என்ன அவ்வளவுதான். சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு. ஒரு வாய் நான் வாங்கினா
நாங்க சாப்பிட்டு பார்த்து தான் நாங்கள் வேலை பார்க்கறோம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் வரோம்.
உப்பு கம்மியா இருக்கு. ஒரு ஒரு வாய் வாங்க.
ஏய்,
ஒரு
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
என்னென்ன இருக்கு? பிரியாணியா? நெய் தோசை, நெய் தோசை, நெய் தோசை, நெய் தோசை இல்லையா? இட்லி, பூரி கிழங்கு,
ஸ்பிரிங் ரோல் இல்லைங்க. இல்ல. கபாப் கபாப் இல்லைங்க. இல்லையா?
குஸ்கா தான் வேணும். சும்மா ரெண்டு கறி சாம்பிளுக்கு.
அது தனியாக தர மாட்டாங்க. இந்த குஸ்காலாம் தர மாட்டாங்க.
தனியா வேணாம், குஸ்காக்குள்ள வச்சு கொடுங்க.
குஸ்கா உள்ள வராது. அது நார்மலாக குஸ்காலாம் அறுபது ரூபா.
ஓனர்கிட்ட சொல்லிட்டா? ரெகுலரா சாப்பிட்ற ஆள் தான் நானு.
போனாலும் சொல்லுவீங்க, இத்தனை வருஷமா நடக்குதுல்ல.
ரெகுலரா ரெகுலரா சாப்பிட்ற ஆள் தானே நானு. அவன் ஃப்ரீயா கேட்கல.
வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்துல ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
சில பேர் கூச்ச போடுவாங்க, நம்ம எல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆனியன் வேணும் உங்களுக்கு? கத்திரிக்காய் வைக்கணுமா?
ஆ, என்ன கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் வைக்கணுமா? கத்திரிக்காய்னா என்ன கத்திரிக்காய் வரும்?
நெய் கத்திரிக்காவா என்ன கத்திரிக்காண்ணா?
சாதா கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய்.
ஆ, வைங்க வைங்க, வேணாம் வேணாம். இன்னும் அங்க ஏன்னா வச்சா இங்க கை காட்டுக்குள்ள எதுக்கு வைக்கிறீங்க?
இன்னும் வேற எல்லாம் வைப்பாங்க. அப்ப நான் நடுவுல வைப்பாங்க, ஓரமாக தான் வைக்கிறேன்.
நடுவில் வைக்கிறீங்க.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
என்ன என்ன யூஸ் பண்ற?
எல்லாம் நல்ல எண்ணெய் தான்.
சேர்வாக்கு தானே?
அஞ்சு பிரியாணி ஒன்று பார்சல்.
ஓ, சேர்வாக்குதா?
ஆ இருக்குண்ணா.
அது யார் ஊத்துவா? சேர்வாக்கு சேர்த்து தான் காசு தரேன்.
கேட்டா தாங்க தருவாங்க, கேட்காம.
அப்படிதான் நான் ஒரு சில பேர்லாம் பாத்தீங்க, அஞ்சு பேர் பத்து பேர் பார்சல் வாங்கினாங்கன்னா சாப்பிடுவாங்க, மதிக்க மாட்டாங்க.
நம்ம ரெகுலரா சாப்பிடுற கடை தானே, அவரு ரொம்ப இது பண்றாரு. இப்பெல்லாம் பண்ணாங்க. எல்லாரும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்களா? கோவம் வரும். ஃபுல்லா தான் குடிச்சாங்க நான் தண்ணியா? யார் விட்டு தண்ணி போகுது?
தண்ணி தண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாது.
நான் குடிக்க மாட்டேன் தண்ணி.
வேகும் போது சீக்கிரம் என்ன வந்து ரொம்ப இதுவாக பண்ணிக்கிறேன்.
அப்ப கேட்டா கொஞ்சம் கொஞ்சமா குடுத்தா அப்ப எப்பதான் குடிக்கிறது? நான் என்ன தண்ணி இது அதிகமா தான் குடுத்தா என்ன? எனக்கு பிரியாணி வேணாம், வேணாம், காசு கொடுண்ணா, நான் போறேன். இல்ல வேணாம் வேணாம், இல்ல வேணாம்.
சாப்பிட்டு வச்சா ஏமா
என்ன தண்ணி கூட குடிக்க மாட்டீங்க, எப்படி குடிக்கிறது?
தண்ணி யார் யார் தண்ணி கீழே ஊற்ற சொன்னாங்க?
தண்ணியில சோறு விழுந்துருச்சு, எப்படி குடிக்கிறது? நானு வாயில இருந்து விழுந்துருச்சு.
சோறு எப்படி உள்ள வாயில இருந்து ஏன் வாங்க போச்சு? தண்ணி எங்க இருக்குது, வாய் எங்க?
ஆ எப்படி இப்படி இங்க பாரு, நான் வாயில வச்சிருந்தேன் சோறு
தண்ணி கிட்ட வச்சுனியா?
இது வைக்கும் போது விழுந்துருச்சு. அப்ப எப்படி குடிக்கிறது? காசு கொடுங்க திருப்பி. வேணாம், காசு கொடுங்க.
ஏய் வா. என்ன என்ன
என்ன மர என்ன மிரட்டுறீங்க? சாப்பாடு வேணாம்.
வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ரொம்ப ஓவரா போய்க்கிறேன். எந்த ஏரியா நீ?
அந்த ஏரியா தான் பக்கத்துல இருக்குல்ல, மூத்திர சந்து இருக்குல்ல, அந்த மூத்திர சந்து தெரியுமா தெரியாது?
வந்து சாப்பிட்டியா? ஒழுங்கா சாப்பிடு. இத்தனை வருஷமா சாப்பிடல, இப்ப இன்னைக்கு மட்டும் நான் வந்து ரொம்ப ராங்கா பேசுறேன்.
என்ன மிரட்டுறீங்க?
அவ்வளவுதான், எவ்வளவு பொறுமையா இருப்பேனோ அவ்வளவுதான் பொறுமையா இருப்பேன்.
தண்ணியை தண்ணி கேட்டா கொடுக்க மாட்டாருன்னா ஓவரா பேசுறாருன்னா அடிக்க வராரு.
தண்ணி தான் கேட்டாரு, குடுக்கணுங்கப்பா. தண்ணி
தண்ணியில சோறு உழுந்தா எப்ப நான் சாப்பிடுறது?
சோறு ஏன் போச்சு? வாய் எப்படி போச்சு?
சோறு வாயில இருந்து விழுந்துருச்சு. ஹலோ, ஓவரா படுறாருன்னா அடிக்க வரீங்களா நீங்க? சாப்பாடு வேணாம் எனக்கு, சாப்பிட வேணாம்.
காசு வச்சுட்டு போ.
காசு காசு இருந்தா தானே வைக்கிறதுக்கு.
காசு வைக்க
எனக்கு அதெல்லாம் வேணாம். தண்ணி கொடுங்க, கை கழுவுறதுக்கு.
தண்ணி கிடையாது, காசு வச்சுட்டு கை கொடு.
இந்த மாதிரிலாம் பண்ணா அப்புறம் நான் அப்ப எனக்கு கோவம் வரும், நான் டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஏய்,
என்ன மிரட்டுறீங்க?
ரொம்ப டென்ஷன் பத்தினே இருக்கிற நீ வந்ததுல இருந்து.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
சேர்வா ஊத்துங்க. சேர்வா யாரு ஊத்துவா? எத்தனை வாட்டி சேர்வா கேட்டேன் நானு.
கத்திரிக்காய் வச்சியா, சேர் வச்சியா?
எதுவுமே பண்ண மாட்டாருண்ணா அவரு.
எல்லாமே வச்சுக்கல, எல்லாமே வச்ச தண்ணி கொடுத்தது கீழே ஊத்திட்டு சோறு ஊந்துச்சுன்றான்.
சோறு உண்டா சோறு உண்டானா சொல்ல முடியும் தண்ணியில.
அவங்க வேணும்னு வந்து இப்ப பிரச்சனை பண்ணிக்கிறாங்க.
இப்ப நான் இப்படி
கஸ்டமர் பாத்துப்பா, கஸ்டமர் பாத்து.
நான் கொழுப்பு கேட்டேனா? கொழுப்பு கேட்டேனா?
கொழுப்பா இது தக்காளி அது
நான் கொழுப்பு கேட்டேனா? தக்காளி கொழுப்பு ஒரே மாதிரி இருந்தா நான் பொறுப்பா அதுக்கு?
ஐயோ, கல்ல எடுக்கிறான்டா, கல்ல எடுக்கிறான்டா.
கொழுப்பு இப்படிதான் இருக்கும்.
நல்லா உத்து பாரு. அங்க
ஓவரா பண்ணாது. ஏதோ ஓடி போன எங்க பெரியப்பா மாதிரி இருந்தீங்க, நான் அமைதியா இருக்கேன்.
நேரம் சரியில்லை நினைக்கிறேன். வந்து வந்து என்னை குறைச்சி
வாட்சா கட்டலையே நான் எவ்வளவு நேரம் சரியில்லை உங்களுக்கு.
பாரு. டைம்
சூப் ஊத்து பாருங்க. சூப் ஊத்து.
சூப்பரா இருக்குதா?
சூப் இருக்கு தலைவா.
சூப் ஊத்தனா? ஏ எல்லாத்தையுமே கேட்கற மாட்டேன் உன்கிட்ட.
ஏய், இதான் ஊத்தணும்.
நான் சேர்வா தானே கேட்டேன்.
சேர்வாவா இது? சூப்பு தான் இருக்குது, சேர்வா கிடையாது.
அப்ப சேர்வான்னு சொல்லிட்டு எதுக்கு ஊத்துறேன்?
எங்க பாப்பா நான் வந்தியா சாப்பிட்டுமா ஒழுங்கா போ.
நோ, உப்பே இல்லை. ஓ, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. ஒரு வாய் நான் வாங்கினா
நாங்க சாப்பிட்டு பார்த்து தான் நாங்கள் வேலை பார்க்கணும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் வரோம்.
உப்பு கம்மியா இருக்கு. ஒரு ஒரு வாய் வாங்க.
ஏய் என்ன ஓனர் என்ன வந்து வந்து பிரச்சனை பண்ணி.
ஒரு அண்ணா உப்பே இல்லைண்ணா, உப்பு கம்மியா சாப்பிட்டு பாருண்ணா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சாலை கிராமத்துல நல்ல கடை, டேஸ்டா இருக்கும், கூட்டமா இருக்கும் தான் இங்க வருது. ஆள் சரியில்லையா? வேலை செய்யற ஆளு ஆளை மாத்துங்க, முறைக்கிறாரு. அப்புறம் எப்படி வியாபாரம் பண்றது? எவ்வளவு சொல்ற பாக்குறாரா பாருங்க அவரு. பாருங்க, வெளியே வந்தா வச்சுக்கிறேன்றாரு.
கஸ்டமருக்கு என்ன வேணும் கொடுப்பா. நம்ம கடையில் இருந்து சாப்பிடுவாரு.
ஏங்க நீங்க சாப்பாடு நீங்க பிரியாணி அடிச்சு கொடுத்தீங்களா?
ஓனர் எடுத்து பேசுறீங்க, ஓனரே எடுத்து பேசுவீங்களா?
பிரியாணி அடிச்சு கொடுத்தீங்களா? நான் நான் தானே இப்போ சப்ளை பண்ணிக்கிறேன். நான் கொடுத்தவனு எனக்கு தெரியாதா?
பாத்தீங்களா எப்படி பேசுறாரு?
எனக்கு கொடுத்தவனுக்கு தெரியாதா? என்ன நான் கொடுக்குறேன்னு தெரியாதா?
எவ்வளவு நான் சம்பளம்? நான் வரணும் வேலைக்கு முந்நூறு ரூபாய்க்கு.
தக்காளி கொடுத்தா கொய்ப்பு இருக்குதுன்றாப்புல. கொய்ப்பு போட்டாக்கா தக்காளியான்னு கேட்குறாரு. அப்போ அவர்கிட்ட நாம என்ன பதில் சொல்றது?
நீ ரசம்னு சொல்லிட்டு சேர்வா ஊத்துறீங்க, சூப்பு ரசத்தை ஊத்துறீங்க. நான் வேலைக்கு வரலண்ணா எவ்வளவு நான் சம்பளம்? நான்
சாப்பாடு காசு கிடையாது.
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கே. கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
என்னதான்டா உன் பிரச்சனை?
சூப்புக்குண்ணா ஐயா
என்ன என்ன உன் பிரச்சனை? ஏய் என்ன உன் பிரச்சனை?
அவள்தான்.
அவள்தான் அவள் தான்
நானு என்ன அவள்தான் சூப்பு சூப்பு கொடுக்க முடியாதா?
அப்போ போச்சு. என்ன போச்சு?
என்ன எங்க ஊச்சு? நான் ஒண்ணு கொஞ்சம் குறைஞ்ச நானு
ஏய் ஓனர் அனுப்பிச்சு என்ன
போன என்ன பயந்துருவோமா? பல்கா என்ன பயந்துருவோமா? நானும் தான் அப்படி இருந்தேன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ டெங்கு ஜுரம் வந்துச்சு, அப்படி ஆயிட்டேன். புரியுதா? சோப்பு கொடுங்க, சூப்பு கொடு.
சூப்பரா இருக்கிறத சாப்பிட வந்து அருமை எல்லாம் போய் சேரணும் வீட்டுக்கு. வந்து கொச்சல் குத்துனுக்கிற
என்ன குறைச்சி கொடுத்தாங்க? ஆ என்ன கொடுத்தாங்க?
போயிடு ஒழுங்கா சூப்பு. நான்
ஓ உன் தலை நீ சூப்பு ஊத்திருந்த சூப்பு சூப்பு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா?
ஏய்
கை வைக்கிறேன்.
orange மிட்டாயில இருந்து வந்திருக்காரு. யூடியூப் சேனல் ஃபேமஸான channel.
ஓ அவன் கூட சாப்பிட்ட பூரா போயிட்டான் வீட்டுக்கு.
Camera camera camera
என்ன
சாப்பிட்ட பூரா போயிட்டான்.
camera
என்ன ஒண்ணு இல்லைண்ணா, நானு சாப்பிட வரலண்ணா, சும்மா காமெடி பண்றது வந்தேனே. கேமரா ஏன்னா ஒரு அங்க பாருங்க, ஒரு கேமரா ஒரு ஹாய் காட்டுங்க, கை காட்டுங்க. ஆட்டோ ஆட்டோல இருக்கு. orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவரோட காண்டி என்னடா, ஓ சாப்பிட வந்தாதான் வீட்டுக்கு போயிட்டானா, நீ ஏன்னா இன்னும் எங்களை குறைச்ச கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி பண்றாரு. சும்மா விளையாட்டுக்கு தானே, ஒரு ஜாலிங்க. என்ன சொல்றீங்க? மல்லிக்கு வந்துருவாங்க, மல்லிக்கு வந்துருவா. வாடா கோபால், வாடா உள்ள வாடா, வாடா உள்ள வாடா. நம்ம கடைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு. வாடா உள்ள வாடா கோபால். கவிதை கோபால் வந்திருக்காரு. வா கோபால, ரசம் ரசம் ஊத்த மாட்டாரா என்னன்னு கேள்றா. வாடா இப்படி வாடா, நீ வாடா. கேட்க ஆளு நினைச்சிட்டு இருக்காரு. கேள்றா, வந்து கேள்றா, மச்ச சட்டிட்டு கேள்றா, கேள்றா, இப்படி வாடா கேள்றா. கேமராலாம் கிடையாதுடா, ஊத்த சொல்ற, ரசம் ஊத்த மாட்டாரா அவரு. சரி, சாம்பார் ஊத்த சொல்றா, சாம்பார் ஊத்த சொல்லு, கொஞ்சம் சாம்பார் ஊத்த சொல்லு. இட்லி வைக்க சொல்றேன், இட்லி. ஏய் கண்டுபிடிச்சாடா, நீ வாடா இங்க வாடா வாடா.
கோபாலு.
எத்தனை வருஷமா நம்ம கடைக்கு உங்களுக்கு?
நம்ம வந்து இங்க வந்து ஆல்ரெடி ஏவி முறை தான் போட்டிருந்தோம்.
அந்த ஏவிஎம் டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துல. ஆஹ் நான் சாப்பிட்டுருக்கேன்.
ஆமா, அது பக்கத்துல தான் போட்டோம்.
சினிமா ட்ரை பண்ணும்போது ஆரம்பத்துல சாப்பிட்டுருக்கேன்.
இப்போ ஆமா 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 தெரியாது, கொடி முளைச்சிருச்சு.
அப்போ உங்களுக்கு அடையாளம் தெரியாது. இப்போ அப்ப முடியல, முடி முளைச்சிச்சு.
இப்போ என்னன்னா அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து இங்க இந்த வேலை நடக்கிறதுல இங்க வந்தோம். இங்க ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. ஆறு
மோஸ்ட்லி சாலை கிராமத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு பீஃப் பிரியாணி கடைனா நம்ம கடை.
ஆமா, ஏன்னா மாப்பிள்ள
அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆமா தானே கோபால்? அவன் என்ன சொன்னாலும் ஆமா தானே சொல்லுவான்.
இல்ல இல்ல மாப்பிள்ள அப்படி கிடையாது. அவர் வந்து நிறைய சாப்பிட்டுருக்காரு.
ரெகுலர் கஸ்டமர். வேற யார் யாரும் நம்ம கடையில ரெகுலர் கஸ்டமர்?
ரெகுலர் கஸ்டமரு, நிறைய ஆர்டிஸ்ட் வந்துருக்கு.
நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து கார்லயே உட்காந்து சாப்பிட்டு போவாங்க இல்லையா?
ஆமா, நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு
அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு, ஏன்னா ஆரம்பத்துல இருந்து சாப்பிடுறவங்க வந்து அந்த டேஸ்ட் மாறாம இப்ப கடைக்கு வந்து கார்லயே உட்காந்து சாப்பிட்டு போயிடுறாங்க.
சாப்பிட்டு போயிருக்காங்க, விரும்பி வராங்க. அதான் அந்த கடத்துல இந்த கடைக்கு போனால் நல்லா தரமா இருக்கும்.
தரமா இருக்கும்.
ப்ளஸ் வந்து சாப்பாடு எந்த உடம்புக்கும் பிரச்சனை வராது.
ம் அஜினோமோட்டோ போடுறது இல்லை மெயினா.
டெய்லியும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. மெயின் அஜினாமோட்டா போகிறது கிடையாது.
சூப்பர். நம்ம கடையில அஜினோமோட்டோ போடுறது இல்ல. இந்த கடையில என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இந்த கடையில் வந்து மெயினாக வந்து பீஃப் பிரியாணி, தவா கறி.
ம்
ஆல்ரெடி இப்போ வந்து இந்த வெயிலாக வந்தாலும் நாங்கள் வந்து இந்த பக்கோடாலாம் போடல.
ஆ
இப்போ இந்த மாசத்துல பக்கோடா எல்லாம் எல்லாம் உண்டு.
மார்னிங் டிஃபனு, ஈவினிங் டிஃபனு எல்லாமே போயிட்டு இருக்கு.
மூணு வேளையும் உண்டு.
சூப்பர் சூப்பர்.
நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏவிஎம் ரோடு, ஏவிஎம் ஆப்போசிட்ல ரோடு போவோம். அங்க பிரசாத் போற வழியில சோஃபா கல்யாண மண்டபம் தானே.
ஆமாம், இது சோஃபா இப்போ ட்ரெண்ட் ட்ரெண்ட் பண்ணிருக்கோம்.
ஆமா, ட்ரெண்ட்ஸ் ட்ரெண்டு ட்ரெண்ட்ஸுக்கு பக்கத்துலயே வந்து இது மாதிரி போட்டு பார்த்தா தெரியும் உங்க வீடியோல. சூப்பரான ஒரு பிரியாணி கடை. கடை பேர் என்ன?
எம் எம்கேபி எம்கேபின்னா சாலிகிராமம்.
எம்கேபி. எம்கேபி எம்கேபினாலே சாலிகிராமம் தான், சாலிகிராமனாலே எம்கேபி தான் அப்படின்றது. நானும் வந்து ஆரம்பத்துல சினிமா ட்ரை பண்ணும் போதெல்லாம் அண்ணன் கடையில சாப்பிட்டுருக்கேன். இப்போ நம்ம ஓரளவுக்கு வந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறமா அண்ணன் கடையில சாப்பிட்டு காரணம்னா அந்த டேஸ்ட் மாறாம வந்து கொடுப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் கடை. அண்ணா தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே.
அதே மாதிரி நீங்க வந்து நிறைய பேருக்கு வந்து டேஸ்ட் மாறாம நல்ல சாப்பாடு கொடுக்கணும்.
தன்மானம் உள்ள நெஞ்சம் என்னாலும் தாழாது.